மருதம். மழை பெய்தால் புல் முளைக்கும், அதுவும் கூட மறு நாளே நிறம் மாறும் மாவட்டம் நான். மழை பெய்தால் நீர் வருமே வாய்க்கால், அந்த மாதிரியில் பெரிதாக இருக்கும் என்று குலைவாக ஆறு பற்றி மகற்குச் சொல்வேன். குறையாத ஜீவநதி என்ன என்பார். அழுகின்ற தம்பி அவன் மூக்கை பார்ப்பாய், அதுதாண்டா ஜீவநதி என முடிப்பேன். ஆற்று வளம் நான் அறிந்ததவ்வளவே, அறிந்திருந்தும் என்னை போய் மருதம் என்னும் சேற்று வளம் பாடென்றால் என்ன செய்வேன்? சிரிப்பு வளம் நீர்காண பலிதான் நானா? நாற்று வளம் வேண்டாமா? வயலிலெல்லாம் நடுகை வளம் வேண்டாமா? பார்த்துத்தானே கூற்று வளம் கவிதையிலே கூட்ட வேண்டும். கொடும்பாலை நிலத்தினிலே பயிரா தோன்றும். பச்சை நிற கம்பளத்தை காற்றில் சற்று படபடக்க வைத்தது போல் தென்றல் ஆங்கே இச்சையுடன் நடைபயில பயிர்களெல்லாம் எழில் பொங்க நெளிந்தாடி வா வா என்னும். பச்சையுடல் தொட்டணைத்து தழுவிச் செல்லும் பனித்தென்றல் செயல்காண நாணி நண்டு கிச்சென்று வலையுள்ளே ஒடுங்கும். பின்னே கிட்ட வந்து தலை நீட்டி குறும்பாய் பார்க்கும். ஏறதையா மருதத்தான் நடத்துகின்றான், இயல்கின்ற நம் வாழ்வை நடத்துகின்றான். தார் அதுதான் சிறுகோலா? இல்லை, இந்த தாரணியை நடத்துகின்ற செங்கோலேதான். யார் அதனை இன்றைக்கு இங்கு உணருகின்றார்? எடுப்பார்கை பிள்ளை என உழவனானான். சீர்மறந்து நிலை மறந்து தடுமாறி போய் செயல் மறந்து கிடக்கின்றான் மருத மன்னன். பிடிக்குள்ளே முடியடக்கி ஒன்றிரண்டாய் பிரித்து நட்டுச் செல்லுகின்ற தாய்க்குலத்தின் பிடிக்குள்ளே முடியடக்கம். ஆனால் அந்த பேதைகளோ பொருளுக்குள் அடங்கி போனார். பிடி எடையை பிடிப்பதற்கும் காலை நெஞ்சம் பொருள் எடையை பார்ப்பதனால் வாழ்க்கை என்றும் பிடிபடாத தத்துவமாய்ப் போக பெண்கள் பெரும்பெண்டாய் மனமின்றி கழிக்கின்றார்கள்.
மருதம் பேசுகிறது. செழிப்புக்குப் பதவுரை நான், இயற்கை அன்னை சிரிப்புக்கு விரிவுரை நான், உழவர் நெஞ்ச விழிப்புக்கு தெளிவுரை நான், நாட்டு மக்கள் வினை முயற்சி தீர்ப்புரை நான், ஆள்வோர் ஆட்சி நலத்திற்குச் சான்றுரை நான், நிலவுகின்ற நன்மைகளின் அளவுரை நான், நல்ல நாட்டு வளர்ச்சிக்கு வாழ்த்துரை நான், வருங்காலத்தின் வரவேற்பு உரையாயும் நான் இருப்பேன். வயல்வெளியில் பயிராக நடனம் செய்வேன், வாய்க்காலில் புல்லாக படுத்திருப்பேன், அயல் அங்கு மரமாக நிமிர்ந்து நிற்பேன், அசை காற்றில் இலையாக ஆடி நிற்பேன். கயல் மோதி தாமரையால் நளினம் காட்ட கம்பளமாய் குளத்தினிலே விரிந்திருப்பேன். வியன் உலகம் நான் சிரித்தால் சிரிக்கும், என்றேல் வேதனையின் வாய்ப்பட்டு கருகிப் போகும். சேற்றுக்குள் ஏரோட்டி நடந்து செய்யும் செயலுக்குள் சிறப்பூட்டவில்லை என்றால் சோற்றுக்குள் கை நீட்ட வழியில்லாமல் துன்பத்துள் இவ்வுலகம் மூழ்கிச் சாகும். நாட்டுக்குள் இருக்கின்ற கருவுக்குள்ளே நாட்டுயிரின் கருவிருக்கும். நான் தான் அந்த நாற்றெல்லாம் மேனியிலே தாங்கி நிற்பேன். நான் தானே உயிர்க்கெல்லாம் உயிராயாவேன். மருதத்தை அரசனாக்கி மனம் பறிக்கும் மயில் இனத்தை மங்கையராய் ஆடச் செய்து பெருமலராம் தாமரையை விளக்காயாக்கி பிறந்து வரும் இடி முழக்கம் முழவாய் கூட்டி விரி அலையை திரைச்சீலையாக்கி ஆங்கே விழிக்கின்ற குவளைகளை சுவைஞராக்கி தருகின்றான் அரசவையாய்க் கண்டு நெஞ்சம் தடுமாறி மயங்குகின்றோம் கள்ளுண்டார் போல். களைபறிக்கச் செல்கின்றார் உழவர். வீட்டு கட்டழகி முகம் கண் வாய் எல்லாம் ஆங்கே களையாக கண்டிடவே பறிக்க அஞ்சி கண் மயங்கிச் சோர்கின்றார் என்று காட்டும் கலைக்கவிதை காணுகின்றோம். உடனே பாட்டில் என்று காட்டும் சுளைக்கவிதை காணுகின்றோம். உடனே பாட்டில் சுருக்கென்று குத்துகிறான். சிறியவர்கள் பிழைப்பாரோ பெண்கள் பால் வைத்தனேயும். பாவி மகன் சுவையாக கிண்டல் செய்வான்.
நங்கையர்கள் கல்லூரி செல்லுங்காலம் நம்பிகளின் படை பின்னால் போகக் காண்போம். நங்கையர்க்கு பாதுகாப்பு, நாட்டுத் தொண்டு. நம் கவிஞன் மருத நிலம் காட்டுகின்றான். நங்கையர்கள் செல்வாராம், அவர் பின்னாலே நடப்பனவாம் ஆண் மயில்கள். பெண் மயில் போல் மங்கையர்கள் சாயலங்கே இருப்பதாலே மயங்கினவாம் ஆண் மயில்கள். கொன்று விட்டார். அன்னத்தை பார்க்கின்றான் ராமன். சீதை அழகு நடைக்கு அஞ்சி அது ஒதுங்கக் கண்டே சின்ன முறுவல் செய்தான். நங்கை நல்லாள் திமிர்ந்த நடை யானை ஒன்று அவனைக் காண எண்ணத்தில் நான் உற்றே மீள்வதாக இளம் முறுவல் புதிதாகச் செய்தாள். ஆங்கே மின்னல் போல் இரு முறுவல் மோதும் காட்சி மேதினியிற் கிடைக்காத கம்பன் காட்சி.